Hello everyone, welcome to the world of Sudoku. இந்த வீடியோவில் நம்ம சுடோக்கு கேமை பற்றின ஒரு ஓவர்வியூ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் அதை சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி பார்க்க போகிறோம். அந்த ஸ்ட்ராட்டஜி என்னென்னா naked single and hidden single ரெண்டுமே வந்து மோரார்லெஸ் சேம் தான், சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்க போது. என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சுடோக்கு கேமில் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது rows. We have got 9 rows. ஹரிசான்டலாக இருக்கிறத ரோஸ்ன்னு சொல்லுவோம். Similarly we have got columns. வெர்டிக்கலாக இருக்கிறத columns. We have 9 blocks. 3 ஒரு ரோவில் இருக்குது, அடுத்த 3, next 3. The intersection of the row and column is called the cell. So இந்த சுடோக்கு கேமில் we need to fill up each row and each column and each block with the numbers from 1 to 9. அதாவது ஒவ்வொரு ரோ, ஒவ்வொரு காலம், ஒவ்வொரு பிளாக் இருக்கிற எல்லா பிளாக்ஸ் எல்லா ரோ காலத்துலேயும் 1 to 9 வச்சு ஃபில் பண்ண போகிறோம். ஆனால் கண்டிஷன் என்ன அப்படின்னா இந்த number should not be repeated. அதாவது இந்த ரோன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த ரோவில் மறுபடியும் இந்த எம்டி செல்ஸில் 8 9 2 வரக்கூடாது, ஏன்னா அது முன்னாடியே நம்ம ஸ்பெசிஃபை ஆகிருக்கு. அதே போல் இந்த 3 செல்ஸில் என்ன வரலாம் அப்படின்னா இந்த பிளாக்கில் இருக்கிற நம்பர்ஸ் வரக்கூடாது, இந்த காலத்தில் இருக்கிற நம்பர்ஸ் வரக்கூடாது, அதே போல் இந்த ரோவில் இருக்கிற நம்பரும் வரக்கூடாது ஃபார் this particular செல். அதே போல் இந்த செல் எடுத்துட்டோன்னா இந்த ரோ, இந்த காலம், இந்த பிளாக். ஸோ இதுதான் சுடோக்கோட ரூல்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செகண்ட் பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற இந்த பர்டிகுலர் செல், அதாவது second row and fifth column, இதில் என்ன வரலாம் அப்படின்னா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் இருக்குது. சிம்பிளான டெக்னிக் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற வேல்யூஸை விட்டுட்டு வேறு என்ன நம்பர் இருக்குங்கிறத பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த செல்லை ஃபில் பண்ணணுன்னா 1 வரக்கூடாது, 2 ஏன்னா ஆல்ரெடி இருக்குது, 2 இங்கே இருக்குது, 3 4 5 6 7 8 9. அப்போ 9 மட்டும்தான் இங்கே வர முடியும். This is one technique. Another technique என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 9 இருக்குது அப்படின்னா இந்த எந்த செல்லுலேயுமே 9 வரக்கூடாது. அதுதான் ரூல் இல்லைங்களா? அந்த 9 வந்து ரிப்பீட் ஆகக்கூடாது. அப்போ இந்த பிளாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த செல் ஒன்று தான் எம்டியாக இருக்குது, அப்போ அந்த 9 இங்கே தான் வரணும். So these are the two techniques which are called as naked single and hidden single. அது கொஞ்சம் எலாபரேட்டாக நம்ம பார்க்க போகிறோம். So there are so many basic strategies: naked and hidden single, naked pair and triples, hidden pair and triples, pointing pairs, box line intersection. இது எல்லாமும் பேசிக் ஸ்ட்ராட்டஜிஸ். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து நேக்கட் அண்ட் ஹிடன் சிங்கிள்ஸ்.
இந்த பர்டிகுலர் செல்லுக்கு என்ன டேட்டா வரும் அப்படிங்கிறத இந்த ரோல் இருக்கிற நம்பர், ஆல்ரெடி ஃபில் பண்ணியிருக்கிற நம்பர், இந்த காலத்தில் ஆல்ரெடி இருக்கிற நம்பர், இந்த பாக்ஸ் இல்லை பிளாக் இதில் இருக்கிற நம்பரை பேஸ் பண்ணி தான் இந்த பர்டிகுலர் செல்லை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற எக்ஸாம்பிள் நேக்கட் சிங்கிளான ஸ்ட்ராட்டஜி. இந்த பர்டிகுலர் ரோவில் இந்த செல்லில் என்ன வரும், என்ன நம்பர் வரும் அப்படின்னா இருக்கிற எல்லா பாசிபிள் வேல்யூஸும் இங்கே இருக்குது, 1 to 9 except 8. இப்போ இந்த பர்டிகுலர் செல்லில் you get a value 8. So ஏன் இதை நேக்கட் சிங்கிள்னு சொல்கிறோன்னா ஒரே ஒரு டிஜிட் தான் இங்கே வரும். அந்த டிஜிட் வந்து வேறு எங்கேயும் ஹைட் பண்ணிக்க முடியல, it is seen naked, சிங்கிளாக தெரியுதுங்கிறதுனால we call it as a naked single. இந்த பர்டிகுலர் செல்லில் என்ன டேட்டா வருங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கு we use all the data in the row, all the data in the column as well as the data in the block. 1 இருக்குது, 2 இருக்குது, 3, 4, 5 இல்லை, 6, 7, 8 and 9. So இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. That value can be placed in this cell. Now நம்ம HiddenSingle strategy பார்க்க போகிறோம். பிளாக் 1ல் ஃபஸ்ட்டு ரோ தேர்ட் காலம், இந்த செல்லில் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் வரும் அப்படின்னா you get 1, 5, 6 and 9. இப்போ 4 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நேக்கட் சிங்கிளில் ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் இருந்தது. இப்போ இந்த 4 பாசிபிலிட்டியில் என்ன டேட்டா வரும் அப்படின்னு பார்க்குறதுக்காக மற்ற செல்லுலலாம் எது வர முடியாது அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த பிளாக்கில் பார்த்தீங்கன்னா 6 வந்து இந்த 3 செல்லுலேயும் வர முடியாது, ஏன்னா இந்த ரோல் இருக்குது. அதே போல் அடுத்த ரோல் இருக்கிற 6னால இந்த 2 செல்லுலேயும் வர முடியாது. இப்போ பாருங்கள், இங்கே 6 இருக்கனால இந்த செல்லுலேயும் வர முடியாது. ஸோ ரிமைனிங் இந்த செல்லில் 6 மட்டும்தான் வர முடியும். Even though we have got so many other possibilities, only 6 can come here. இப்போ இந்த இடத்துல 6ங்கிற டிஜிட்டு மற்ற பாசிபிலிட்டிஸில் ஹைடாகி இருக்கிறதுனால we call it as a hidden single. அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது இந்த பிளாக் 1ல் ரோ 3 காலம் 2. அப்போ இந்த செல்லில் என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக மற்ற செல்லில் எது வர முடியாது அப்படிங்கிறத பார்க்குறோம் நம்ம. இங்கே 7 இருக்கிறதுனால இந்த செல்லில் 7 வராது. இந்த ரோவில் 7 இருக்கிறதுனால இந்த 3 செல்லுலேயும் 7 வராது. அடுத்து இங்கே 7 இருக்கிறதுனால இந்த காலத்தில் இந்த செல்லில் வராது. ரிமைனிங் இந்த ஒரு செல் தான் எம்டியாக இருக்குது. இந்த செல்லில் மட்டும்தான் 7 வர முடியும். இப்போ செகண்ட் பிளாக்கில் ரோ 2 காலம் 4. அப்போ இந்த செல்லில் என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக மற்ற செல்லில் எது வர முடியாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா 3 இங்கே இருக்கிறதுனால தேர்ட் ரோவில் இருக்கிறதுனால இந்த 2 செல்லுலேயும் வராது. அதே போல் ஃபஸ்ட்டு ரோவில் இங்கே 3 இருக்கிறதுனால தேர்ட் பிளாக்கில் இருக்கிறதுனால இந்த 2 செல்லுலேயும் வராது. சிமிலர்லி இந்த காலத்தில் ஃபிஃப்த்து காலத்தில் இருக்கிறனால இந்த செல்லில் வர முடியாது. ரிமைனிங் இருக்கிறது இந்த செல் மட்டும்தான். இந்த செல்லில் நம்மளுக்கு 3 கிடைக்கும்.
அடுத்து பார்க்க போகிற எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா பிளாக் 3ல் ரோ 2 காலம் 9. அப்போ இந்த செல்லில் என்ன வரலாம் அப்படிங்கிறத உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? Yes, it is 4. அடுத்து பார்க்குறது பிளாக் 1. இப்போ நம்ம இங்கே 4 ஃபில் பண்ணிட்டதுனால மறுபடியும் நம்ம இங்கே வரலாம். இப்போ இங்கே 4 இருக்கிறதுனால இந்த 3 செல்லுலேயும் 4 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே 4 இருக்கிறதுனால இங்கே வராது. அப்போ பேலன்ஸ் இது ஒன்று தான். அப்போ இதை வந்து we can fill it up with 4. இப்போ பார்க்க போகிறது பிளாக் 4ல் ரோ 4 அண்ட் காலம் 1, அதாவது இந்த செல். இந்த செல்லுக்கு என்ன வரலாம் அப்படின்னா இந்த செல்லுக்கு you can have 4. இது இந்த பிளாக் எடுத்துக்கலாம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா 8 இங்கே வராது, சிமிலர்லி 8 இங்கே வராது. ரிமைனிங் ஒரே ஒரு செல் தான், அந்த இடத்துல தான் 8 வரும். இப்படியே நம்ம ஒவ்வொரு பிளாக்காக பார்த்துட்டு போகலாம். அதே ஆர்டரில் வரணுமா அப்படிலாம் இல்லை, நிறைய பாசிபிலிட்டிஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம 6 பார்த்திங்கன்னா இங்கே வராது, அதே போல் 6 இங்கே இருக்கிறனால இங்கேயும் வராது, இங்கே 6 இருக்கிறனால இந்த காலத்தில் இருக்கிறனால இங்கேயும் வராது. ஸோ ரிமைனிங் இது ஒரே ஒரு செல் தான், அங்கே தான் 6 வரும். பிளாக் 9 காலம் 8, the same பிளாக்கில் ரோ 9 அண்ட் காலம் 8, அதாவது இந்த செல். இந்த செல்லில் என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா you get 4 here. Same பிளாக்கில் row 8 and column 9, இந்த cell you get a 7 here. இப்போ நம்ம கொஞ்சம் நிறைய நம்பர்ஸ் ஃபில் பண்ணியிருக்கோம். மறுபடியும் இந்த டெக்னிக் இல்லைனா சம் அதர் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி இந்த ரிமைனிங் செல்ஸை நம்ம ஃபில் பண்ணலாம். இப்போ ஹிடன் சிங்கிளுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்குறோம். நம்ம இந்த பர்டிகுலர் பிளாக் எடுத்துக்கிறோம் நம்ம. அதே போல் இந்த செல்லுக்கு என்னென்னலாம் வரலாம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த வரைக்கும் நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சு. இங்கே 6 இருக்கிறதுனால இங்கே வராது, இங்கே 6 இருந்தால் இங்கே வராது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த 6 இங்கே இருக்கிறதுனால there is a possibility that இந்த பிளாக்கில் இந்த ஃபஸ்ட்டு ரோவில் மட்டும்தான் 6 வர முடியும். You can see that there are possibilities of 6 here. இதில் எங்கே வேணால் வரலாம், நம்மளுக்கு எங்கேன்னு தெரில. ஆனால் எந்த இடத்துல வந்தாலும் இந்த கரஸ்பாண்டிங் ரோவில் 6 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த பிளாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ரோவில் வராது, செகண்ட் ரோலையும் வராது, தேர்ட் ரோவில் மட்டும்தான் வரும். தேர்ட் ரோலையும் இந்த காலத்தில் ஆல்ரெடி 6 இருக்குது. அப்போ பேலன்ஸ் வந்து இந்த ஒரு செல் தான் எம்டி செல். அப்போ பேலன்ஸ் ஒன்றே ஒன்று தான், இந்த இடத்துல தான் 6 வரும். இந்த வீடியோவில் நம்ம naked single and hidden single strategy பார்த்தோம். இதை பார்த்துட்டு can you solve a Sudoku? Yes, I can, if it is a simple Sudoku problem. Thank you for watching. Keep tuned to my channel for further videos.